அனைவருக்கும் வணக்கம். கூடா ஒழுக்கம். வஞ்ச மனத்தான் படிச்சொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்ச மனத்தான் படிச்சொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். பொருள்: ஒழுக்க சீலரைப் போல உலகத்தை ஏமாற்றும் வஞ்சகரை பார்த்து அவரது உடலில் கலந்துள்ள நிலம், நீர், தீ, காற்று, வெளி எனப்படும் பஞ்சபூதங்களும் தமக்குள் சிரித்து கொள்ளும். 2. வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தானறி குற்றப்படின். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தானறி குற்றப்படின். பொருள்: தன் மனத்திற்கு குற்றம் என்று தெரிந்தும் கூட அதை செய்பவர் துறவு கோலம் பூண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை. ஸோ துறவு கோலம் பூண்டிருப்பதால் எந்த பயனும் இல்லை. எதனாலனா தன் மனத்திற்கு குற்றம் என்று தெரிந்தும் கூட அதை செய்பவர். 3. வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. வலியின் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. பொருள்: மனத்தை அடக்க முடியாதவர் துறவு கோலம் பூணுவது பசு ஒன்று புலித்தோலை போர்த்தி கொண்டு பயிரை மேய்வது போன்றதாகும். ஸோ மனத்தை அடக்க முடியாதவர் துறவு கோலம் பூணுவது எதை போன்றிருக்குமாம்? பசு ஒன்று புலித்தோலை போர்த்தி கொண்டு பயிரை மேய்வது போன்றதாகும். 4. தவ மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்தற்று. தவ மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்தற்று. பொருள்: புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை கண்ணி வைத்து பிடிப்பதற்கும் தவ கோலத்தில் இருப்பவர்கள் தகாத செயல்களில் ஈடுபடுவதற்கும் வேறுபாடு இல்லை. அதாவது தவக்கோலத்தில் இருப்பவர்கள் தகாத செயல்களில் ஈடுபடுறது எது போல இருக்குதாம்? புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை கண்ணி வைத்து பிடிப்பது போல இருக்குமா. ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இல்லை என்று கூறுகிறார்.
5. பற்றற்றேம் என்பார் படிச்சொழுக்கம் எச்சச்சென்று ஏதம் பலவும் தரும். பற்றற்றேம் என்பார் படிச்சொழுக்கம் எச்சச்சென்று ஏதம் பலவும் தரும். பொருள்: எத்தகைய செயல் புரிந்துவிட்டோம் என்று தமக்கு தாமே வருந்த வேண்டிய துன்பம் பற்றுக்களை விட்டு விட்டதாக பொய்கூறி உலகை ஏமாற்றுவோர்க்கு வந்து சேரும். எத்தகைய செயல் புரிந்துவிட்டோம் என்று தமக்கு தாமே வருந்த வேண்டிய துன்பம் பற்றுகளை விட்டு விட்டதாய் பொய்கூறி உலகை ஏமாற்றுவோருக்கு வந்து சேரும். அதாவது நாங்க பற்றுகளை விட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தை ஏமாத்துறவங்களுக்கு தமக்கு தாமே வருந்த வேண்டிய துன்பம் வந்து சேருமா. 6. நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். பொருள்: உண்மையிலேயே மனதார பற்றுக்களை துறக்காமல் துறந்தாரை போல் வாழ்கின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர் யாரும் இல்லை. ஸோ உண்மையிலேயே மனதார பற்றுக்களை துறக்காமல் துறந்தவரை போல வாழுகின்ற வஞ்சகர்களை விட இரக்கமற்றவர்கள் யாரும் இல்லை. 7. புறங்குன்றி கண்டனையர் ஏனும் அகங்குன்றி முக்கிற்கரியர் உடைத்து. புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி முக்கிற்கரியார் உடைத்து. பொருள்: வெளித்தோற்றத்துக்கு குன்றிமணி போல சிவப்பாக இருந்தாலும் குன்றிமணியின் முனை போல கருத்த மனம் படைத்தவர்களும் உலகில் உண்டு. ஸோ குன்றின் மணியின் முனை போல கருத்த மனம் படைத்தவர்களும் உலகில் உண்டு. 8. மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். பொருள்: நீருக்குள் மூழ்கியார் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையார் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்து கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். நீருக்குள் மூழ்கியார் தம்மை மறைத்துக் கொள்வது போல மாண்புடையார் எனும் பெயருக்குள் தம்மை மறைத்து கொண்டு மனத்தில் மாசுடையோர் பலர் உலவுகின்றனர். 9. கணைக்கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன வினைப்படு பாலால் கொளல். கணைக்கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன வினைப்படு பாலால் கொளல். பொருள்: நேராக தோன்றும் அம்பு கொலைச்செயல் புரியும். வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். அதுபோலவே மக்களின் பண்புகளையும் அவர்களது செயலால் மட்டுமே உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸோ மக்களோட பண்புகளை அவர்களோட செயலால மட்டுமே உணர்ந்து கொள்ள வேண்டும். 10. மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். மலித்ததும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். பொருள்: உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களை துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையடித்து கொண்டோ ஜடாமுடி வளர்த்து கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது ஒரு ஏமாற்று வித்தையே ஆகும். உலகத்தாரின் பழிப்புக்கு உள்ளாகும் செயல்களை துறக்காமல் ஒரு துறவி தனது தலையை மொட்டையடித்து கொண்டோ ஜடாமுடி வளர்த்து கொண்டோ கோலத்தை மட்டும் மாற்றிக்கொள்வது அது ஒரு ஏமாற்று வித்தையே ஆகும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். நன்றி.